குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு, இரண்டாம் இடத்திலே சனி, ஐந்தாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன் புதன் கேது, எட்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புதன் ராசிக்கு எட்டாம் இடத்துல உச்ச பலத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக பாருங்க, பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் தற்போது ராகு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த கும்பராசிக்காரர்கள் மட்டும் இந்த செப்டம்பர் மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பாருங்கள், ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பயணிப்பதனால பூரட்டாதி நட்சத்திர பிறந்தவர்கள் பாருங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த செப்டம்பர் மாதத்தில். அதே போல் உடல் ரீதியாக ஏதாவது சில சில பிரச்சனைகள் வரும். அதே போல் ஞாபக சக்தி குறைவு வரும். அதே போல் ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய சூழ்நிலை தரும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் பாருங்கள் உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு செய்வது நல்லது. அதாவது காளி, பிரத்யங்கரா, வராகி இது போன்ற உக்கிரமான தெய்வங்களை வழிபடுவது பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு. மற்றபடி ராகுவால் மற்ற நட்சத்திரங்கள் மற்ற பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பாருங்கள் தற்போது இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாத சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பாருங்கள் நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய யுகம் தருங்க. அப்போ யாராவது பாருங்கள் வீடு கட்டணும் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். கும்பராசிக்காரர்கள் அசையா சொத்தில் முதலீடு செய்யலாங்க ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் சனி ரெண்டாம் இடத்துல பலமாக இருக்கிறதுனால குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள் முக்கியமாக குடும்ப விருத்தியை கொடுக்கும். ஏன்னா சனி நின்ற இடம் விருத்தி. அதனால் பாருங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் சனி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவானும் தற்போது சாதகமான இடத்திலே உங்களுக்கு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது கூட ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விடுவது மிகப்பெரிய சிறப்புங்க. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்கும். வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, நோய் சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அப்போ மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்குங்க குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது. அதே போல் குரு பகவான் கோச்சாரத்தில் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு யோகம், அரசாங்க உத்தியோகம், உயர் பதவி, சமூகத்தில் மதிப்பு மரியாதை, அதே போல் நல்ல பணப்புழக்கம், இதெல்லாம் கட்டாயம் கொடுப்பாருங்க. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும், அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் சுக்கிரன் பாருங்க, ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணுங்க. அதே போல் கும்பராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் கும்பராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும். அதே போல் ஒரு ஆறு, ஏரி, குளம், குட்டை, கடலில் குளிக்கிறது, அருவியில் குளிக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணுங்க செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் கும்பராசிக்காரர்கள். செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அப்போ செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வராத பணமெல்லாம் வந்து சேரும், உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். அதே போல் நல்ல ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். பாருங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்கள் செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாங்க செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம். செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் மட்டும் பாருங்கள் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது உஷாராக போகணும். தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்கன்னா இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் ஒரு புண்ணியஸ்தலங்களுக்கு போகிறீங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வணங்க போகிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமாக பாருங்கள், கும்பராசிக்காரர்கள் செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயம், முதலீடுகள் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க கும்பராசிக்காரர்கள்.
அதே போல் சூரியன் பாருங்கள், ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் ஏழாம் இடத்துல இருப்பது அரசாங்க யோகத்தை கொடுக்கும், பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும், நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செப்டம்பர் ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து இந்த தேதிகளில் தொழில் பார்ட்னருக்குள்ளே பிரச்சனை வரும், நண்பர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வரும், கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணுங்க. அதே போல் செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம் சூரியன் எட்டாம் இடத்துக்கு போகிறாருங்க. சூரியன் எட்டாம் இடத்துக்கு போனாலும் பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானை சூரியன் நேரடியாக பார்ப்பார். இந்த காலகட்டத்தில் அரசாங்க யோகத்தை கொடுக்கும், நிர்வாக திறமையை கொடுக்கும், தலைமை பொறுப்புகளை கொடுக்கும், அதே போல் உயர்ந்த எண்ணங்களை கொடுக்கும், சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, ஒரு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்ல பிரசித்தி பேரு புகழை கொடுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் பார்க்கறது செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறமும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம் தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் பாருங்கள் ஒரு இருபது நாட்களுக்கு எதிர்பாராத பணவரவு பாருங்கள், திடீர் முன்னேற்றம், திடீர் உயர்வு, வழக்கு லாபம், வாழ்க்கையில் முன்னேற்றம் இதெல்லாம் கொடுப்பாருங்க புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்கறதுனால. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள் மாதக்கரங்கள் எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இந்த மாதம் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்குங்க. அதே போல் சொந்த தொழில், வியாபாரம், உத்தியோகம் இது சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் ரெண்டு மூணு, செப்டம்பர் ஆறு ஏழு, செப்டம்பர் பதினொன்று பன்னெண்டு, செப்டம்பர் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது, செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.